வணக்கம். ஒரு சிறுவன் வந்து காட்டு வழியா போயிட்டு இருந்தப்போ அங்க இருந்த ஓடை ரொம்ப அழகா போயிட்டு இருந்துச்சான். அதை பார்க்க கிட்ட நெருங்கினானா. அப்ப அவன் கண்ணு ஒரே கூசிக்கிட்டே இருந்துச்சான். எட்டி பார்த்தா அங்க ஒரு ரொம்ப அழகான ஒரு கல் இருந்துச்சான். அந்த கல்லை உடனே எடுத்துக்கிட்டு ஓடி போனானா. ஓடி போயிட்டு இந்த கல்லை எப்படியாவது வித்துடணுமே, நம்ம வித்துட்டு பணம் சம்பாதிக்கணும்ட்டு அங்க இருந்த மளிகை கடைக்காரர்கிட்ட கொடுத்து இந்த கல்லை வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டானா. மளிகை கடைக்காரருக்கு அந்த கல் ரொம்ப பிடிச்சி போயிடுச்சான். உடனே அந்த கல்லை வந்து 10 ரூபாய் கொடுத்து வாங்கிக்கிட்டாராம். சிறுவனுக்கு 10 ரூபாய் கிடைச்சோன்னு ரொம்ப சந்தோஷமாயிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிட்டான். இந்த மளிகை கடைக்காரர் அந்த கல்லை வந்து மேஜை மேல வச்சிருந்தாராம். கொஞ்ச நாள் கழிச்சு எதர்ச்சியா அங்க வந்த நகை கடைக்காரர் வந்து ரொம்ப பிடிச்சி போயிடுச்சான் இந்த கல்லு. உடனே அவர் வந்து மளிகை கடைக்காரர் கிட்ட இருந்து 1000 ரூபாய் கொடுத்து அந்த கல்லை வாங்கிட்டு போயிட்டாராம். மளிகை கடைக்காரருக்கு ரொம்ப சந்தோஷமா. அப்பா அந்த கல்லை என்ன பண்ணாருன்னா அவரோட கடையில இருக்கிற ஆபரணத்துல வந்து அழகா அதை பதிச்சாருங்களாம். அந்த நகை கடைக்கு வந்த வைர வியாபாரி ஆபரணத்தோடு கல்லு பதிஞ்சு இருந்துச்சு இல்லைங்களா, அந்த நகையை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு வித்தியாசமா இருக்கேன்ட்டு அந்த நகை கடைக்காரர்கிட்ட 10,000 ரூபாய் கொடுத்து வாங்கிக்கிட்டாருங்களாம். நகைக்கடைக்காரருக்கு ரொம்ப சந்தோஷமா, நம்ம 1000 ரூபாய் தான் கொடுத்தோம், இப்போ வந்து 10,000 ரூபாய் நம்ம கையில கிடைச்சிருக்குன்ட்டு. இந்த வைர வியாபாரி என்ன பண்ணார் தெரியுங்களா? இந்த கல் பதிச்சு அந்த ஆபரணத்தை வந்து லட்சக்கணக்கான விலைக்கு வித்தாருங்களாம். நிறைய பணம் சம்பாதிச்சாருங்களாம். இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, சரியான கையில நம்ம சேராத வர நம்மளுடைய மதிப்பு வந்து உயரவே உயராதுங்க. சரியான கையில சேர்ந்தா நம்ம எங்கேயோ உயரத்துல இருப்போம். நன்றி, வணக்கம்.